இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற இயேசுவின் வார்த்தையை இதயத்தில் இருத்தியவர்களாக இயேசுவை அறிந்தவர்கள் அறியாதவர்களுக்கு இந்த இயேசுவை அறிவிக்கச் சென்றார்கள். பலவிதமான இடர்பாடுகள், இன்னல்கள், இடையூறுகளுக்கு மத்தியிலும் இயேசுவை பற்றி அறிவிப்பதில் நிலைத்திருந்தார்கள். இன்று நீங்களும் நானும் அத்தகைய மனிதர்களைப் போல நிலைத்திருப்பதற்கான அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவருக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டிய நாம் அத்துணை பேரும் நாம் அறிந்து கொண்ட ஆண்டவர் இயேசுவை போல அகிலத்தில் உள்ள அத்துணை பேருக்கும் இந்த ஆண்டவரை அறிவிப்பவர்களாகவும் இந்த இயேசுவின் வார்த்தைகளின்படி நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டவர்களுமாக வாழ்வதற்கான அழைப்பை இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகிறது. இந்த இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தியவர்களாக ஆழமான நம்பிக்கையோடு நாம் அறிந்த ஆண்டவரை அடுத்தவருக்கு அறிவிக்க ஆற்றல் வேண்டி இறைவனிடத்தில் இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.